Tamil karpom channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் முதுகலை தமிழ் ஆசிரியர் போட்டித் தேர்வுக்கான பாடப்பகுதிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று வந்து பார்த்திங்கன்னா நாட்டுப்புற கலைகளும் கைவினைப் பொருட்களும் என்ற தலைப்பில் பகுதி 4 பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வில்லுப்பாட்டு நாட்டுப்புற கலையிலே மிகச் சிறப்பான இடத்தை பெற்றிருப்பது வில்லுப்பாட்டாகும். வில்லுப்பாட்டு, வில்லுப்பாட்டு, வில்லடிப்பாட்டு, வில்லடிச்சான் பாட்டு என்றெல்லாம் கூறுவர். வில்லுப்பாட்டின் தாயகமே குமரி, நெல்லை மாவட்டங்கள் என கூறலாம். வில்லடிச்சான் கோயிலே விளக்கு வைக்க நேரமில்லை என்ற பழமொழி வழங்குகிறது. வில்லுப்பாட்டு இன்றி கொடையே கிடையாது. வில்லுப்பாட்டின் தோற்றத்தை பற்றி கவிஞர் சுப்பு ஆறுமுகம் கூறுவதை காண்போம். தென்பாண்டி நாட்டு பகுதியில் அன்றுள்ள அதாவது அப்போ உள்ள வேடர்கள் வந்து வேட்டையாடி விட்டு மரத்தில் வந்து நிழலில் உட்காந்துருப்பாங்களாம். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, தோளிலிருந்து வில்லை மடியில் சாய்த்து அம்பை அந்த நாணில் தட்டி தட்டி அம்பை அந்த நாணில் தட்டி தட்டி பாட்டை துவக்கி இருக்கிறார்கள். இப்படி வில்லுப்பாட்டு உருவான கதையை சொல்லியிருக்கிறாரு. அதாவது பாருங்கள், தென்பாண்டி நாட்டு பகுதியில் யார் சொல்லியிருக்காங்க? சுப்பு ஆறுமுகம். தென்பாண்டி நாட்டு பகுதியில் அன்றுள்ள வேடர்கள் வேட்டையாடி விட்டு வந்து மரத்தடி நிழலில் அமர்ந்தபோது தோளிலிருந்த வில்லை மடியில் சாய்த்து அம்பை அந்த நாணில் தட்டி தட்டி பாட்டை துவக்கி இருக்கிறார்கள். பாவத்தின் கரையில் புண்ணியம், ஆடல் முடிவில் பாடல், கொல்லும் விளையாட்டின் ஓய்வில் வில்லுப்பாட்டு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ரொம்ப முக்கியம். சோமலை அவர்கள் 14ஆம் நூற்றாண்டில் அரச புலவர் என்னும் ஒருவரால் வில்லுப்பாட்டு தோற்றுவிக்கப்பட்டதாக கூறுகிறார். ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். சோமலை அவர்கள் 14ஆம் நூற்றாண்டில் அரச புலவர் என்னும் ஒருவரால் வில்லுப்பாட்டு தோற்றுவிக்கப்பட்டதாக கூறுகிறார். தெய்வ சிலையார் விரலிவிடு தூது என்னும் நூலில் வில்லுப்பாட்டு பற்றிய குறிப்பு காணப்படுகிறது. அதாவது விரலிவிடு தூதோட ஆசிரியர் தெய்வ சிலையார். அந்த விரலிவிடு தூதில் வந்து வில்லுப்பாட்டை பற்றிய குறிப்பு இருக்குது. அடுத்து முக்கூடற்பல்லும் இந்த வில்லுப்பாட்டை வந்து சிறப்பித்து சொல்லுது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. வில்லுப்பாட்டின் உறுப்புகளாக அமைந்த இசைக்கருவிகள் வில், உடுக்கு, குடம், தாளம், கட்டை ஆகியவையாகும். பம்பை, உரிமை, தக்கை, தந்துவி என்ற 4 கருவிகளும் சேர்த்து 8 வகையான பக்க கருவிகள் பயன்படுத்தப்பட்டன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தந்துபி, தேவ தந்துபி நம்ம ஒன்று படிச்சிருக்கோம், தேவராட்டத்தில் பயன்படுத்தக்கூடியது அப்படிங்கிற ஒரு இசைக்கருவி இல்லையா? சரி, அடுத்து வந்து பாருங்கள், புலவர் நடுநாயகமாக வீற்றிருப்பார். இடதுபுறம் குடத்துக்காரர். இவர்களின் முன்பு குடத்தில் வில் இருக்கும். வீசுகோலை கொண்டு வில் நாணை தட்ட வசதியாக இருக்கும். புலவருக்கு பின்னால் வரிசையாக பின்பாட்டுக்காரர் கட்டை, தாளம் ஆகியவற்றை இயக்குவோர் அமர்ந்திருப்பார். உடுக்குக்காரர் குடத்துக்காரன் வழக்கை எடுத்து வழக்கு பக்கத்தில் அமர்ந்திருப்பார். பின்பாட்டுக்கு ஒருவர் தனியாக அமர்ந்திருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுப்பு ஆறுமுகம் சொன்னார் இல்லையா, அதாவது இந்த வேடர்கள் வந்து வில்லுப்பாட்டை உருவாக்கியதா அந்த தகவல் எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்பு ஆறுமுகமுடைய காந்தி வந்தார் அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து சோமலை என்ன சொன்னாங்க, தெய்வ சிலையார், அதாவது ஒரு அரச புலவர் தான், அதாவது சோமலை என்ன சொன்னாங்க, ஒரு அரச புலவர் தான் வில்லுப்பாட்டை ஏற்படுத்தியிருக்கலாம், தொடங்கியிருக்கலாம் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருந்தார்ல. அது வந்து எந்த நூலில், சோமலையுடைய ஃபோக்லோர் ஆஃப் தமிழ்நாடு அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து என்ன முக்கியமானது பார்த்ததுல, அதாவது தெய்வ சிலையாருடைய விரலி விடுதூது முக்கூடற்பல்லும் இந்த எதை வில்லுப்பாட்டை சிறப்பித்து கூறுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து முக்கியமானது என்ன பார்த்தோன்னா, சோமலை என்ன சொன்னாங்கன்னு பார்த்தோம், அரச புலவர் இந்த வில்லுப்பாட்டை தொடங்கி தோற்றுவித்திருக்கலாம், அதாவது தொடங்கியிருக்கலாம் அப்படிங்கிற தகவலையும் சோமலை சொன்னதாக பார்த்தோம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பகுதிக்கு செல்லலாம். அதாவது இந்த வில்லுப்பாட்டோட இறுதியில் வந்து என்ன பாடல் பாடுவாங்கன்னா, வாலி வாலிய வாலியன்னு பாடுவாங்கள்ல, அந்த வாலிய பாடல் பாடினதாக நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதாவது இந்த வில்லுப்பாட்டில் என்னெல்லாம் பாடுவாங்க, நாட்டோட வளம், வரலாறு இதெல்லாம் பாடிட்டு இறுதியில் வாலி பாடல் நடைபெறும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து சாத்தூர் பிச்சைக்குட்டி அவர்கள் புதிய உத்திகளை கையாண்டு நவீனப்படுத்தினார் எனலாம். ஹார்மோனியம், டோலக் போன்ற பக்க கருவிகளை பயன்படுத்தினார். தோவாளை சுந்தரம்பிள்ளை அவர்களும் பல புதுமைகளை புகுத்தினார். கவிஞர் சுப்பு அவர்களும் புதிய கருவிகளை புகுத்தினார் அப்படிங்கிற தகவல் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து கோயில் விழாக்களில் அதாவது இந்த வில்லுப்பாட்டு எப்படி எப்படி பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்திங்கன்னா அரசியல் பிரச்சாரத்திற்கும் இந்த பயன்படுத்தப்பட்டது இந்த வில்லுப்பாட்டு அப்படிங்கிற தகவலும் கொடுத்துருக்காங்க. இக்கலையை நாடறிய செய்த பெருமை வந்து கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணனே சாரும். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியம். இந்த வில்லுப்பாட்டு கலையை நாடறிய செய்த பெருமை யாரை சாரும்? கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணனையே சாரும். வில்லுப்பாட்டு கலையை உசரவிளை அப்பாவு நாடார், தேரூர் ஆண்டார் பிள்ளை, தோவாளை சுந்தரம் பிள்ளை, புன்னர்குளம் கோலப்ப பிள்ளை, குறுங்குளம் நாராயண பிள்ளை, கழனிகுளம் மாடசாமி, நெல்லை ஐயன் பிள்ளை, புளியங்குடி பெருமாள் தேவர், செவக்குளம் தங்கையா, ஆத்தூர் கோமதி, கோவில்பட்டி சின்னப்பா, நெல்லை சந்தனகுமாரி, விளாத்திக்குளம் ராசலட்சுமி போன்றோர் இக்கலையில் வந்து தேர்ந்த கலைஞர்கள் அப்படின்னு வில்லுப்பாட்டில் தேர்ந்தவர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. வில்லுப்பாட்டு கலை கதைப்பாடல்கள் பலவற்றை வாழ வைத்த பெருமைக்குரிய கலையாகும். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியம். கதைப்பாடல்கள் பலவற்றை வாழ வைத்த பெருமைக்குரிய கலை எதுன்னு கேட்கலாம். வில்லுப்பாட்டுக்கலை. வில்லுப்பாட்டுக்கலை கதைப்பாடல்கள் பலவற்றை வாழ வைத்த பெருமைக்குரிய கலையாகும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து கூத்து அப்படிங்கிறது தலைப்புக்கு செல்லலாம். கூத்து பழமையின் சின்னமாக, பண்பாட்டின் எச்சமாக விளங்குகிறது. தெருக்கூத்தின் வளர்ச்சி தான் நாடகம் என்பது மிகையாகாது. அதாவது தெருக்கூத்தோட வளர்ச்சி தான் என்னது, நாடகமாக வந்தது அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. கூத்தாடி கிழக்கே பார்ப்பான், கூலிக்காரன் மேற்கே பார்ப்பான். கூத்தாடி கிழக்கே பார்ப்பான், கூலிக்காரன் மேற்கே பார்ப்பான். இதோட விளக்கம் பாருங்க. கூத்தானது விடியும் வரை நடைபெறும் என்பதையே இது காட்டுகிறது. கூத்துக்கான கரு புராண இதிகாசங்களிலிருந்து இருந்தும் வாழ்க்கை முறையிலிருந்தும் கிடைக்கிறது. கூத்துகள் பல வகைப்படும். ஃப்ரெண்ட்ஸ், அதாவது கூத்தாடி கிழக்கே பார்ப்பானா, அதாவது எப்போ விடியும் நம்ம கூத்தை முடிப்போம் அப்படின்னு பார்ப்பான் அப்படிங்கிற தகவல் நினைக்கிறேன். அடுத்து கூலிக்காரனா எப்போ ஈவினிங் ஆகும், சாயங்காலம் ஆகும், நம்ம வேலை முடியும், அதாவது வேலை செய்கிறவங்க அப்படின்னு நினைப்பாங்க. தோட்ட வேலையாக இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் அதாவது ஈவினிங் டைம் ஆனால் நம்ம வேலை முடியும் அப்படின்னு பார்ப்பாங்க. அதான் கூத்தாடி கிழக்கே பார்ப்பான், கூலிக்காரன் மேற்கே பார்ப்பான் அப்படிங்கிற தகவல் கொடுத்துருக்காங்க. சரி, கூத்துகள் பல வகைப்படும் கொடுத்துருக்காங்க. என்ன கூத்துலாம் பாருங்கள். பாவை கூத்து, களை கூத்து, தெருக்கூத்து. இந்த பாவை கூத்தை மரப்பாவை கூத்து, தோற்பாவை கூத்து அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது தெருக்கூத்து பற்றி பார்க்கலாம். தெருவில் நடத்தப்படும் கூத்து தெருக்கூத்து. நாடக மேடையோ காட்சி திரைகளோ இல்லாமல் எளிய முறையில் தெருவிலும் திறந்தவெளி அரங்கிலும் இரவு முழுவதும் நடைபெறும் கூத்து தெருக்கூத்து. மழையை வேண்டுவோர் விராட பருவத்தையும், திருமணம் வேண்டுவோர் மீனாட்சி கல்யாணத்தையும், பிள்ளை பேற்றை விரும்புவோர் சத்தியவான் சாவித்திரியையும் நடத்துவராம். மழையை வேண்டுவோர் விராட பருவமா, திருமணம் வேண்டுவோர் மீனாட்சி கல்யாணமா, பிள்ளை பேற்றை விரும்புவோர் சத்தியவான் சாவித்திரியும் நடத்துவாங்களாம். கூத்திலும் சில மரபுகள் பின்பற்றப்படுகின்றன. துதி, கட்டியக்காரன் வரவு, கதாபாத்திரங்கள், திரைக்குள்ளிருந்து பாடல், திரைக்கு வெளியே பாடல், அறிமுகப்படுத்திக் கொள்ளல், கதை கூறல், மங்களம் பாடுதல் என ஒரு மரபு பின்பற்றப்படுகிறது. இதிகாசங்கள், புராணங்கள், சரித்திர நிகழ்ச்சிகள், வாழ்க்கையில் நடைபெறும் நிகழ்ச்சிகள் கருப்பொருளாகின்றன. அதாவது வாழ்க்கை பற்றிய நிகழ்ச்சிகளையெல்லாம் இந்த கூத்தில் சொல்கிறாங்க அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து கலைக்கூத்து. கலைக்கூத்தும் தெருவில் நடத்தப்படுவதாகும். மூங்கில் மேல் நடந்து செல்லும் இக்கூத்தை கலைக்கூத்து என்பர். கலைனா மூங்கில் படிச்சிருக்கோம் இல்லையா? அப்போ மூங்கில் மேல் நடந்து செல்லும் இக்கூத்தை கலைக்கூத்து என்பர். கலையிலும் கம்பியிலும் நடந்து வித்தை காட்டுவர். பாட்டும் பாடுவர். நச்சினார்க்கினியரும் இக்கூத்தை பற்றி குறிப்பிடுகின்றார். அப்போ கலைக்கூத்தை பற்றி கூறுவர் யாருன்னு கேட்கலாம், நச்சினார்க்கினியர். நச்சினார்க்கினியர் கலைக்கூத்தை பற்றி குறிப்பிடுகிறார். இக்கூத்து ஆடுபவர்களை, இந்த கூத்து ஆடுபவர்களை வந்து ஆசிரிய கூத்தாடிகள், நாடோடி டொம்பரர்கள், ரெட்டி டொம்பரர்கள் என கூறுகிறார் பிலோ இருதயநாத். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியம். இந்த கலைக்கூத்து ஆடுபவங்களை பிலோ இருதயநாத் எப்படி சொல்கிறாரா? ஆசிரிய கூத்தாடிகள், நாடோடி டொம்பரர்கள், ரெட்டி டொம்பரர்கள் என கூறுகிறார். யார்? பிலோ இருதயநாத். இக்கூத்து மற்ற கூத்திலிருந்து வேறுபட்டது, கதை தழுவியது அன்று. ஃப்ரெண்ட்ஸ், அப்போ அந்த கலைக்கூத்தில் ரெண்டு முக்கியமான தகவல் இருக்குது. அதாவது நச்சினார்க்கினியர் இக்கூத்தை பற்றி, அதாவது கலைக்கூத்தை பற்றி சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி பார்த்திங்கன்னா பிலோ இருதயநாத் என்ன சொல்கிறாரு, என்னென்ன பேரில் சொல்கிறாரு? ஆசிரிய கூத்தாடிகள், நாடோடி டொம்பரர்கள், ரெட்டி டொம்பரர்கள் என பிலோ இருதயநாத் குறிப்பிடுகிறார். அது மாதிரி இது மற்ற கூற்றிலிருந்து வேறுபட்டது, கதை தழுவியது அல்ல அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து பாவை கூத்து. நம்ம ஏற்கனவே இந்த கூத்து வகைகள் வந்து மூணு பார்த்தோம்ல, அதில் முதலாவது என்னது? பாவை கூத்து. அது ரெண்டாக பிரித்தாங்கன்னு பார்த்தோம், மரப்பாவை கூத்து, தோற்பாவை கூத்து. பாவை கூத்து, பாவைகளை மரத்தாலும் தோலாலும் செய்து நூல்களை கட்டி ஒரு திரைக்கு பின்னால் இருந்து ஒருவர் ஆட்டி அசைத்து கதைகளை விளக்கச் செய்யும் நாட்டுப்புற கலைக்கு பாவை கூத்து என்று பெயர். பாவை கூத்து என்றால் என்ன? பாவைகளை மரத்தாலும் தோலாலும் செய்து நூல்களை கட்டி ஒரு திரைக்கு பின்னால் இருந்து ஒருவர் ஆட்டி அசைத்து கதைகளை விளக்கச் செய்யும் நாட்டுப்புற கலைக்கு பாவை கூத்து என்பர். இந்த பாவை கூத்து வந்து மரப்பாவை கூத்து, தோல்பாவை கூத்து. மரப்பாவை கூத்துனா மரத்தினால் ஆனது, தோல்பாவை கூத்துனா தோலால் செய்யப்பட்ட அந்த பொம்மையை வச்சு பண்ணுறது தான் தோற்பாவை கூத்து. இக்கூத்துக்களை நிழலாட்டம், பொம்மலாட்டம் என்றும் கூறுவர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாவை கூத்துக்கு வேறு வேறு பெயர்கள் என்ன? நிழலாட்டம், பொம்மலாட்டம். நிழலாட்டம் என்பது சிறுதோல் பதுமைகளை ஒரு விளக்குக்கும் ஒரு வெள்ளிச்சீலை திரைக்கும் நடுவே வைத்து ஆட்டி அவற்றின் நிழல் திரையில் விழும்படி செய்தல் என தமிழ் கலைக்களஞ்சியம் குறிப்பிடுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியம். நிழலாட்டம். நிழலாட்டம்னா என்னங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. நிழலாட்டம் என்பது சிறுதோல் பதுமைகளை, அதாவது பொம்மைகளை ஒரு விளக்குக்கும் ஒரு வெள்ளைச்சீலை திரைக்கும் நடுவே வைத்து ஆட்டி அவற்றின் நிழல் திரையில் விழும்படி செய்தல் என தமிழ் கலைக்களஞ்சியம் கூறுகிறது. நிழலாட்டம் பற்றி சொல்லும் நூல் எதுன்னு கேட்கலாம், தமிழ் கலைக்களஞ்சியம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து தோற்பாவை கூத்து. தோற்பாவைகளின் நிழல்கள் மூலம் இக்கூத்தை நடத்தி செல்வதால் தோற்பாவை நிழற்கூத்து என்கின்றனர். தோற்பாவைகளின் நிழல்கள் மூலம் இக்கூத்தை நடத்தி செல்வதால் தோற்பாவை நிழற்கூத்து என்கின்றனர். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வர்றதில் ரொம்ப முக்கியம். தோற்பாவை கூத்தை ஆந்திராவில் தோலு பொம்மலாட்டா என்றும், அதாவது தோற்பாவை கூத்தை ஆந்திராவில் தோலு பொம்மலாட்டா என்றும், மைசூரில் தொகலு பொம்மே ஆட்டா அல்லது சக்கை கொம்பே ஆட்டா என்றும், கேரளாவில் தோல்பாவை கூத்து அல்லது நிழற்காட்சி என்றும், ஒரிசாவில் ராவன் சாயா என்றும், மகாராஷ்டிராவில் சாம் பகுலி நாட்யா என்றும் கூறுவர். பாவைக்கூத்தில் 3 முதல் 6 பேர் இருப்பர். பாவைகளை இருவர் ஆட்டுவிப்பர், இருவர் பாடுவர். திறந்தவெளி அரங்கில் வெள்ளைத்திரை கட்டி நடுவில் விளக்கு தொங்கவிட்டிருப்பர். அதாவது விளக்கும் திரைக்கும் நடுவில் பாவைகள் இயக்கப்படும். காலில் கட்டை அணிந்து ஒளி எழுப்பர். ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இது ரொம்ப முக்கியம் பாருங்கள். இந்த தோல்பாவை கூத்தை ஆந்திராவில் என்ன சொல்கிறாங்க? தோலு பொம்மலாட்டா. ஆந்திராவில் தோலு பொம்மலாட்டா, ஆந்திரா ஆட்டா, அதாவது ஆந்திராவில் தோலு பொம்மலாட்டா, ஆட்டா ஆட்டான்னு ரெண்டு இதில் வருது இல்லையா? ஆந்திராவில் தோலு பொம்மலாட்டா, மைசூரில் வந்து தொகலு பொம்மை ஆட்டா. மைசூரில் தொகலு, மைசூர்னா தொகலு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆந்திரானா தோல், ஆந்திரானா தோல், மைசூர்னா தொகலு பொம்மை ஆட்டா அல்லது சக்கலை, சாரி சக்கைன்னு சொல்லிட்டேன், வந்து சக்கலை கொம்பே ஆட்டா. மைசூரில் வந்து தொகலு பொம்மை ஆட்டா அல்லது சக்கலை கொம்பே ஆட்டா. தொகலு சக்கலை, தொகலு துவையல் சர்க்கரைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மைசூரில் துவையல் சர்க்கரைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க ஷார்ட்கட்டுக்கு. ஆந்திராவில் தோலு பொம்மலாட்டா, மைசூரில் தொகலு பொம்மை ஆட்டா அல்லது சக்கலை கொம்பே ஆட்டாவாம், சக்கலை கொம்பே ஆட்டா என்றும், கேரளாவில் தோல்பாவை கூத்து அல்லது நிழற்காட்சி என்றும், ஒரிசாவில் ராவன் சாயா என்றும், ஒரிசாவில் சாயா, ஒரிசா சாயா, ராவன் சாயா என்றும், மகாராஷ்டிராவில் சர்ம பகுலி நாட்யா, மகாராஷ்டிரா நாட்டியா, மகாராஷ்டிரா நாட்டியா என்றும், அதாவது மகாராஷ்டிராவில் சர்ம பகுலி நாட்டியா என்றும் கூறுவர். பாவைக்கூத்தில் 3 முதல் 6 பேர் பதிலாக பார்த்துட்டோம் இல்லையா? சரி, அடுத்து பார்க்கலாம். தோற்பாவை கூத்தை நடத்துபவர்கள் மராட்டிய ராவ்ஜிக்கள் ஆவார். மராட்டிய ராவ்ஜிக்கள் தான் என்ன செய்கிறாங்க? தோல்பாவை கூத்தை நடத்துகிறாங்களாம். தமிழகத்தில் இக்கலை மக்களை நம்பித்தான் வளர்ந்து வருகிறது. ராமாயணம், நல்லதங்காள் கதை, ஹரிச்சந்திரன் கதை போன்றவற்றை தோற்பாவை கூத்து மூலம் நடத்தினால் மழை பெய்யும் என நாட்டுப்புற மக்கள் நம்புகின்றனர். முதன் முதலில் பாவைக்கூத்து சீனாவில் நடத்தப்பட்டதாகவும் பின் இந்தோனேசியா வழியாக இந்தியாவுக்கு வந்ததாகவும் கூறுவர். முதன் முதல் பாவைக்கூத்து சீனாவில் நடத்தப்பட்டதாகவும் பின் இந்தோனேசியா வழியாக இந்தியாவிற்கு வந்ததாகவும் கூறுவர். 12ஆம் நூற்றாண்டு முதல் இந்தியாவில் பாவைக்கூத்து இருந்ததாக அறிகிறோம். எந்த நூற்றாண்டு முதல்? 12ஆம் நூற்றாண்டு முதல் இந்தியாவில் பாவைக்கூத்து இருந்ததாக அறிகிறோம். இந்தியாவிற்கு எப்படி வந்து கொடுத்துருக்காங்க? சீனாவில் இருந்து இந்தோனேசியா வழியாக இந்தியாவிற்கு வந்ததாக சொல்லப்படுகிறது. என்னது இந்த தோல்பாவை கூத்து? அமெரிக்காவிலும் இங்கிலாந்திலும் சிறுவர் நிகழ்ச்சியாக நடத்தப்படுகின்றது. அப்போ இந்த தோல்பாவை கூத்து சிறுவர் நிகழ்ச்சியாக நடத்தப்படும் நாடு இதெல்லாம் அமெரிக்கா, இங்கிலாந்து. ஜாவாவிலும் இக்கலைக்கு நல்ல ஆதரவு உண்டு. இந்தியாவின் தென் மாநிலங்களில் இக்கலை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் நாட்டுப்புற கலைகள் அழிந்து கொண்டும் மறைந்து கொண்டும் மாறிக்கொண்டும் வருகின்றன. அவற்றை பாதுகாத்து பேணி அவற்றை பற்றி அறிவியல் சார்ந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் நாட்டுப்புற கலைகள் நிறைவு பெற்றன. அடுத்து கைவினைப் பொருட்கள் பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Tamil karpom channel subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.